எவ்வளவு உயரம் உயரம் இருக்கு.
வாழை வாழை பாருங்க.
இங்க பாரு. இவ்வளவு தண்ணி, இவ்வளவு வாழை நாங்க இந்த வாழை கெதியா இருந்தா கூட தம்பி தூக்குல தொங்கிடுவான்.
இப்படி சாஞ்சி, இப்படி சாஞ்சி என்ன?
இப்ப நாங்க அப்படிதான் இருக்க நிலைமை. எங்க நிலைமை புல்லாமே எல்லாமே அப்படிதான்.
3 நாளா நான் கரெக்டா, இன்னைக்கு 2 நாளா சரியா சாப்பிடல, போட்ட ட்ரெஸ்ஸ மாத்தல, அப்படியே தான் இருக்கேன். மாடு ஆடு ஒரு 100 ஆடு வச்சுக்க, மாடு வச்சுக்க, ஒரு மாடு கூட்டு ஒண்ணுமே பார்க்கல. அப்படியே வீட்டுல போய் நேத்து படுத்து எஞ்சோம். அப்படி இன்னைக்கு காலை தான் இந்த அவரு நம்ம எம்எல்ஏ வாரான்னு சொல்லி அவரை வந்து வரதுனால பார்க்க வந்திருக்கேன். இன்னைக்கு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் வீடு, அது கூட போக முடியாம மன வருத்தத்துல இருந்துட்டு இருக்கேன். உண்மையா சந்தோஷம்ங்கிறது இல்ல, நிம்மதிங்கிறது இல்ல, எல்லாமே அடியோட அழிஞ்சிட்டு. என் பொண்டாட்டி இன்னைக்கு நான் பல கடன்கள் வாங்கி உண்மையில உங்களுக்கு சொல்ல நான் வீடியோக்குன்னு சொல்லல, உண்மையில சாவக்கூடிய கண்டிஷன்ல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
அவ்வளவு கடத்தை வாங்கிட்டான். இந்த வாழையை நாங்க கெட்டி பிடிச்சி அழுதா கூட இந்த தண்ணி எங்க கண்ணீர் உழாது. இந்த மழை அவ்வளவு பெரிய மழை வந்துச்சு.
கண்டிப்பா.
எங்களுக்கு மழை தேவைத்தான், காத்து தேவைத்தான். அதுக்காண்டி விவசாயத்தை அழிக்க மாதிரி காத்து வேண்டாம்.
வேண்டாம்.
இதுக்கெல்லாம் என்ன ஏற்பாடு எதுவுமே காத்தை வந்து சோறு கட்டி அடைக்க முடியாது.
ஆமா.
அதனால இந்த நஷ்டம் இதுக்கு மேல நாங்க படக்கூடாது. இதுக்கு ஏதாட்டும் ஒரு நிவாரண நிதி தந்தா எங்களுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஏன்னா நாங்க ஒரு வாழைக்கு 250 ரூபா 300 ரூபா கணக்கு செலவு, வெட்டு குத்து கண்ணு போடுறதுல இருந்து உரம் போடுறதுல இருந்து எல்லாமே நாங்க கடன் தான்.
யார் யாரு? கரெக்டா ஒரு 6-7 மாசம் உழைப்பு, கண்ணீர் எல்லாமே, தூக்கம் அண்ணாச்சா தூக்கம் இல்லாம கண்ணீர் இல்லாம எல்லாம் வம்பா போச்சு. 6-7 மாசம்
ஒத்தையில வெட்டி வாழை அவ்வளவு காடு ஒத்தையில வெட்டி அதுக்கு சாணி உரம் எல்லா உரத்தையும் போட்டிருக்கு. இயற்கையில இருந்து ரசாயனம் வந்து எல்லா உரத்தையும் நாங்க போட்டிருக்கோம். எதையுமே எங்களால இப்போ எல்லா உரமும் மண்ணோடு மண்ணா போச்சு.